Hi friends, welcome to Krithika vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரர் பூஜைக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஃபுல்லாக தொடச்சி கோலம் போட்டிருக்கேன். இந்த ஆஞ்சநேயர் படம்லாம் இந்த கீழே இருந்துச்சு, அதெல்லாம் சைடில் எடுத்து ஃபுல்லாக மாட்டி வச்சுருக்கேன். இந்த டபுள் ஸ்டிக்கர்லாம் போட்டு நான் எங்கள் ஹஸ்பண்டுமா சேர்ந்து அதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா அது கீழே கீழே சாஞ்சிட்டு இருக்கிறதுனால அப்படி மாட்டியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா குபேரர் படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இந்த மனையில் ஃபுல்லாக காசெல்லாம் வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் குபேரர் விளக்கு இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த குபேரர் விளக்கில் தான் இப்போ நான் இதை ஏற்ற போகிறேன். இன்றைக்கி குபேரர் பூஜைன்றதுனால இது அன்றைக்கே நான் லாஸ்ட் டைமே சொன்னேன் இல்லையா, அடுத்த இதில் காமிக்கிறேன்னு. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா அது வெள்ளி விளக்கு, அந்த வெள்ளி கிண்ணத்தோடு இதுவும் சேர்த்து தான் வாங்கினேன். ஆனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குபேரர் பூஜை போது நம்ம குபேரர் விளக்கு தான் ஏற்றணும், அதனால தான் அந்த விளக்கு ஏற்றுறேன். மற்ற நாளில் இந்த வெள்ளி விளக்கு நான் ஏற்றுவேன். இது இப்போ இந்த குபேரர் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றிருக்கேன். இப்போ நம்ம ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு ஃபுல்லாக இப்போ குபேரர் பூஜை இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த குபேரர் பூஜை உங்களுக்கு எப்போ சொல்கிற மாதிரி தான் செய்ய செய்ய உங்களுக்கு ரொம்ப நல்லது, விசேஷங்கள் ரொம்ப நல்லதாக நடக்கும். நீங்கள் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும். செய்ய செய்ய தான் அது கண்டிப்பாக அது நமக்கு வந்து அது கைக்கூடி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லோகம் வந்து தன்வந்திரி ஸ்லோகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அந்த உடம்பெல்லாம் வராமல் இருக்கும் அந்த ஸ்லோகம் சொன்னிங்கன்னா. யார் யாருக்கெல்லாம் அந்த ஸ்லோகம் வேணுமோ எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சென்ட் பண்ணுவேன். ஆல்ரெடி நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். இப்போ நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்களா, அவங்களுக்குலாம் இது நான் சொல்கிறேன். யார் யாருக்கெல்லாம் இது வேணுமோ அந்த கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த தன்வந்திரி ஸ்லோகத்தை வந்து இது டெய்லி சொன்னாலே நமக்கு அந்த உடம்பெல்லாம் எதுவுமே படுத்தாமல் இருக்கும். அப்புறம் இந்த குபேர ஸ்லோகமும் நான் ஆல்ரெடி நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லலாம் கொடுத்துருக்கேன். வேறு உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்லோகம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு மற்ற ஸ்லோகஸ்லாம் எல்லாமே அனுப்புகிறேன். இப்போ ஊதுவத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் தண்ணி, இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாதாம், வால்நட்டு, திராட்சை சாமிக்கு நெய்வேத்தியப்படுறதுக்கு இப்போ இதில் வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து பூஜையை இப்போது ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபுல்லாக பூஜையை முடிச்சிடலாம். இப்போது இப்போ சாமிக்கு நூற்றி எட்டு இது போட்டு காசு போட்டு பூஜையை முடிச்சிடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூஜையெல்லாம் முடித்து எல்லாம் ரெடி இது பண்ணியாச்சு சாமிக்கு. இப்போ ஃபுல்லாக இது காமிக்கிறேன் நான், தீபாராதனை காமிக்கிறேன் எல்லா இடத்துலையும். சொன்ன மாதிரி தான் இதில் நிலப்படி எல்லா இடத்துலையுமே காமிக்கணும். எல்லா எந்த ரூம் இருந்தாலும் அந்த ரூம் வாசல் எல்லா இடத்துலையுமே நம்ம நிலப்படியிலையும் அந்த தீபாராதனை காமிக்கணும். காமிச்சா ரொம்ப நல்லது நமக்கு. இந்த குபேரர் பூஜை நீங்கள் எப்போவுமே வாரம் வாரம் நீங்கள் செய்யணும். குபேரர் இதை வந்து விளக்கு வந்து நீங்கள் வடக்கு பார்த்து அந்த திசையில் தான் வைக்கணும். நம்ம அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த என்ன நம்ம என்ன வேண்டுறோமோ செல்வம் இது எது இருந்தாலும் நமக்கு எது வேண்டினாலும் நமக்கு வந்து அது கண்டிப்பாக அது கிடைக்கும். இந்த இதில் இந்த குபேரர் பூஜை பண்ணும்போது இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒயிட் பாஸ்தா தான் செஞ்சுருக்கேன்.
என் நானும் எனக்கு எனக்கும் என் சின்ன பொண்ணுக்கும் ஒயிட் பாஸ்தா பண்ணியிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து தோசை. இப்போ இதில் வந்து ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வந்து நான் இந்த இந்த முன்னாடி காமிச்சேன் இல்லையா, ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ரொம்ப அடைச்சி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் நீட்டாக அது அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா மைதா மாவு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் பார்த்திங்கன்னா ராஜ்மா இருக்கு இல்லையா, அது வச்சுருக்கேன். மேலே வந்து அரிசி மாவு, கோதுமை மாவு அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த சைடில் வந்து உங்களுக்கு இந்த பொ பொடி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைடில் இந்த சைடில் உடச்சக்கடல, அப்புறம் வேறு பிரியாணி மசாலா, கரம் மசாலா இதெல்லாம் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பூச்சிலாம் வராமல் இருக்கும். அதனால் இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நமக்கு ஆக்சஸும் எடுக்கிறதும் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான். அதுக்கு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேசினில் பேசினில் நம்ம நம்ம வாஷ் பண்ணணும்னா நமக்கு கொஞ்சம் அந்த மண்ணும் போயிடும், ஈஸியாகவும் இருக்கும் நம்ம. அதனால் எப்போவுமே இந்த பெரிய பிளாஸ்டிக் பேசின் மாதிரி வச்சு இந்த உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இந்த மாதிரி எல்லா கிழங்கு வகைகள் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இதில் போட்டோம்னா நமக்கு அது சீ சீக்கிரம் நம்ம அதை இது பண்ணிடலாம், வாஷ் பண்ணிடலாம். இப்போ இந்த பேசின் பார்த்திங்கன்னா நம்ம காயெல்லாம் கட் பண்ணி அலம்புவோம், இது பண்ணுவோம்ல, அலம்புவோம் இல்லையா, அது அலம்பும் போது நமக்கு தண்ணி காயெல்லாம் சேர்ந்து கீழே விழுந்துடும். அதனால் அதில் அந்த இந்த பேசினில் போட்டு நீங்கள் அந்த காயை அலம்புனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து காயெல்லாம் கீழே போகாது. இன்றைக்கி ரசம் சாதம் ப்ளஸ் இந்த உருளைக்கிழங்கு பொரியல் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி லன்ச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிள் தான். இன்றைக்கி சாதம் பண்ணியிருக்கேன், ரசம் பண்ணியிருக்கேன், அது உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.